ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். வணக்கம் நண்பர்களே, பயனுள்ள பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் மற்றும் குறிப்புகளுக்கு எங்களின் இந்த ஶ்ரீ மச்சமுனி ஜோதிடம் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கோச்சார சனியால வேலை இழக்கக்கூடிய அபாயம், வேலையில பிரச்சனை, வேலை பளு அதிகம் போன்றவை யாருக்கெல்லாம் எப்போது ஏற்படும் அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நல்லா தான் சார் போயிட்டு இருந்துச்சு, வேலை நல்லா தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருந்துச்சு, ஏன்னு தெரியல இப்ப கொஞ்ச நாளா சமீபமா நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். இது பலருக்கும் பல நேரங்கள்லயும் நடந்திருக்கும். சனி பகவான் இயற்கையிலேயே முழு பாவ கிரகம், மேலும் மந்த கிரகமும் கூட. எதிர்மறை பலன்களை அனைத்தையும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு கொடுக்கக்கூடியதுல சனி பகவானை மிஞ்சறக்கு யாருமே இல்லை. சனி எந்த நிலையிலுமே தாம் பார்க்கக்கூடிய இடத்தை கெடுக்கவே செய்யும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு விதி. பொதுவா ஒருவருக்கு கோச்சார ரீதியா எப்போது வேலையில பிரச்சனை ஏற்படும்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஜென்ம சனியா இருந்து, அதாவது ராசியில சனி இருந்து ராசிக்கு 10ஆம் பாவத்தை சனி 10வது பார்வையா பார்க்கும்போது வேலை இழப்பு, வேலையில பிரச்சனை, கடுமையான வேலைப்பளு, வேலையே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பான ஒரு மனநிலை இதெல்லாமே ஏற்படும். ரெண்டாவதா அஷ்டம சனியில இருக்கிறவங்களுக்கு சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையா 10ஆம் பாவத்தை பார்க்கும். அப்படி பார்க்கும்போது வேலையால மன உளைச்சல் ஏற்படும். மூன்றாவதா ராசிக்கு 4ஆம் பாவகத்துல அர்த்தாஷ்டம சனியா அமர்ந்து சம பார்வையா தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கும்போது வேலை சார்ந்த அமைப்புல மட்டும் மிக மிக கடுமையான கெடு பலன்களை தந்தே தீரும். மேலும் நாலாவதா ராசிக்கு 10ஆம் பாவகத்துல சனி இருக்கும் போது மிக கடுமையாக உழைக்க நேரிடும். காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு இரவு 11 மணி வரைக்கும் நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். அது மட்டும் இல்லாம செய்யக்கூடிய வேலையில பிரச்சனையும் சேர்ந்தே இருக்கும். இப்ப நான் சொன்ன அமைப்பு தானுங்க வேலைக்கும் சனி பகவானினுடைய கோச்சாரத்துக்கு இருக்கிற தொடர்பு.
இப்போ இந்த 2024வது வருஷத்துல தற்போதைய நிலையில கும்பராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, ரிஷப ராசி இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் உங்களது சுய ஜாதகத்தினுடைய அமைப்புல அவயோக தசா புத்திகள் நடைபெறக்கூடிய பட்சத்துல வேலை சார்ந்த அமைப்புல மிக மிக எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறத நீங்க எடுத்து பார்த்துக்கோங்க. அதுல மிக எச்சரிக்கையா இருந்தோம்னா வரக்கூடிய மிக கெடு பலன்கள் கொஞ்சம் அளவா இருக்கும். இப்ப இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னா, வேல் விருத்தத்தை பாராயணம் செய்யறதன் மூலமா இந்த கெடுபலன்களை கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம். மேலும் காகத்துக்கு உணவு வைக்கிறது, நியாயமா நம்ம நடந்துக்கிறது, சனிக்கிழமை அன்று நவகிரக கோயில் போய் சனி பகவானுக்குன்னு பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் நம்ம செய்யும் போது இதனுடைய கெடுபலன்கள் குறையும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி.